நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் சரணம். எனக்கும் என் குடும்பத்தினருக்கும் அளித்த அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் எனது அன்பான ஸ்ரீ அம்மா பகவானுக்கு மனமார்ந்த நன்றிகள். நான் தர்மாவிற்கு வந்தபோது குறைந்தபட்ச நிதி நிலையில் மிகவும் சாதாரண மனிதனாக இருந்தேன். என் வாழ்க்கையில் ஸ்ரீ அம்மா பகவானை சந்தித்த பிறகு முதல் நாளிலிருந்தே நான் என் வாழ்க்கையில் அருளை அனுபவிக்க ஆரம்பித்தேன். முதல் மகா தீட்சை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிறகு ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் என் கைகளை இறுக்கமாக பிடித்து செழிப்பு மற்றும் மிகுதியின் உச்சத்திற்கு என்னை அழைத்துச் சென்றார். ஆரம்பத்தில் நான் செய்த ஒவ்வொரு தொழிலும் நஷ்டத்தில் இருந்தது. ஆனால் தர்மத்திற்கு வந்த பிறகு ஸ்ரீ அம்மா பகவான் நான் ஈடுபட்ட ஒவ்வொரு செயலையும் கவனித்துக் கொள்ளத் தொடங்கினார். நான் எடுத்த ஒவ்வொரு செயலிலிருந்தும் எனக்கு லாபம் கிடைக்கத் தொடங்கியது. இப்போது நான் இந்திய ரயில்வே பணிகளை எடுத்துக்கொள்கிறேன். இது மிகவும் ஆபத்தானது மற்றும் அதிக பதற்றத்தையும் கொண்டுள்ளது. ஆனால் ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானின் அருளால் இங்குள்ள அனைத்து நடைமுறைகளும் தானாகவே தீர்க்கப்படுகின்றன. என்னுடைய ஒரே மகனுக்கு நல்ல கல்வி, வெளிநாட்டில் வேலை, சிறந்த குடும்பம் என அனைத்தும் கிடைத்துள்ளது. எங்கள் சொந்த ஊரில் அனைத்து நவீன வசதிகளுடன் கூடிய புதிய வீட்டை கட்ட முடிந்தது. ஸ்ரீ அம்மா பகவான் எங்கள் வாழ்க்கையை ஆரோக்கியம், செல்வம் மற்றும் சிறந்த உறவுகளால் நிரப்பியுள்ளார். இப்போது நாங்கள் செழிப்புடன் வாழ்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் பகவத் சாட்சாத்காரமும் முக்தி நிலையையும் அனுபவிக்கிறோம். உண்மையிலேயே தெய்வத்துடன் வாழ்கிறோம். இப்போது ஸ்ரீ பரம்ஜோதி சமீபத்தில் எங்களுக்கு ஒரு நட்சத்திர பேரனை ஆசீர்வதித்துள்ளார். நன்றிகள் ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான். உங்களது பொற்றாமரை பாதங்களில் மகத்தான நன்றியுடன் அனந்த கோடி பாத பிரணாமங்கள். We. Sukumarji, Thrissur.